ஆறு வருஷத்துக்கு அப்புறம் Kia Seltos புது ஜெனரேஷனை பெற்றிருக்குங்க. டிசைன் பார்த்தீங்கன்னா அப்படியே குளோபல் இருக்கிற ஃப்ளாக்ஷிப் டெலிவரி மாதிரி கொடுத்துருக்காங்க. புது ப்ரொஜெக்டர் ஹெட் லாம்ப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. L E D projector head lamps. Grill section வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ. எல்இடி டிஆர்எல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிகல் ஃபினிஷ்ல வந்து கொடுத்துருக்காங்க. புது எல்இடி ஃபாக் லாம்ப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஈவன் பம்பர் செக்ஷன் வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் நம்ம சைடு வந்து பார்த்தோம்னா புது dual tone eighteen inch alloy wheels வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்மார்ட் டோர் ஹேண்டில்ஸ் இருக்குது. த்ரீ சிக்ஸ்டி கேமரா சிஸ்டம் இருக்குது. மொத்தம் பத்து கலர் ஸ்கீம்ஸு. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் தீம் வந்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாகவே பார்த்தீங்கன்னா வண்டி சைஸ் பெருசாக இருக்குது. ஏன்னா தொண்ணூத்தஞ்சு எம்எம் லென்த் வந்து அதிகம், விட்த் இருபது எம்எம் அதிகம், ஹைட் வந்து பதினஞ்சு எம்எம் அதிகம், வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா எண்பது எம்எம் அதிகம். ஏன்னா இந்த வண்டி global K three platform base பண்ணியிருக்கு. ரியரில் நம்ம பார்த்தோம்னா சி ஷேப்ட் டெயில் லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு லைட் பார் மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஈவன் டெயில் கேட் அப்டேட் பண்ணியிருக்காங்க. சைடு இருந்து நம்ம பார்த்தோம்னா பில்லர்ஸ், இந்த ஓவர் ஹேங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. பூட் பார்த்தீங்கன்னா பதினாலு லிட்டர்ஸ், அதோட வால்யூம் அதிகம். ஈவன் ஹெட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது ஷேப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் நம்ம பார்த்தோம்னா சேம் சிங்கிள் கர்வ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. டச் ஸ்க்ரீனும் கிளஸ்டரும், பட் ஃப்ளாட் பாட்டம் ஸ்டீரிங் வந்து புதுசு. Ambient lighting, power and ventilated seats, eight speaker audio, ambient lighting, புது கனெக்டிவ் ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க.